ஒரு டீசர் தான் வந்துச்சு. goodbadugly படத்தோட டீசர் தான் வந்துச்சு. இந்த டீசருக்கே வலைப்பேச்சு பிஸ்மி இந்த கதறு கதறான்னா படம் வந்தால் இவன் உயிரோடு இருப்பான்னு நினைக்கிற அந்த மாதிரி கேட்குற மாதிரி தான் இருந்துச்சு. சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ, இந்த பிஸ்மி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தா அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வலைப்பேச்சு பிஸ்மி நேற்று பேசின ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதை பண்ணாடையை நம்ம எவ்வளோதான் திட்டுனாலும் எவ்வளோதான் கழுவி ஊற்றுனாலும் அந்த பண்ணாடைக்கு அறிவுங்கிறதே வரமாட்டேங்குது. அந்த பண்ணாடை என்ன சொல்லியிருக்குன்னா, ஆக்சுவலாக இந்த விடாமுயற்சி படம் இறங்கும்போது ajith தை பற்றி ரொம்ப கேவலமாக பேசிச்சு இந்த புறம்போக்கு. அப்போ என்ன சொல்லுச்சுன்னா, ajith வந்து ரசிகர்களை விரும்புவது கிடையாது, ரசிகர்களை மதிப்பது கிடையாது, அவருக்கு என்ன தோணுதோ அதுதான் அந்த படத்தில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ரசிகர்களோட பல்ஸை தெரிஞ்சுக்கிறது கிடையாது, ரசிகர்களை பற்றி புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அவர் அவர் தான் என்ன நினைக்கிறாரோ அது மட்டும்தான் படத்தில் இருக்கணும், அதை மட்டும் எடுத்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறாரு. இதெல்லாம் சினிமாவுக்கு ஆரோக்கியமானதல்ல. ajith தை கூடிய சீக்கிரத்தில் மக்கள் தூக்கி எறிந்து விடுவார்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல கருத்துக்களை இந்த பன்னாடை சொல்லிச்சு. சரி, இந்த பன்னாடை எப்போவும் இப்படி தான் சொல்லும், சொல்கிறது சொல்லிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் பத்தோட பதினொன்னா அதை கடந்து வந்துக்கிட்டோம். ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். இப்போ ரீசெண்டாக goodbadugly படத்தோட டீசர் ரிலீஸ் ஆன அப்புறம் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் இந்த பன்னாடை புறம்போக்கு பரதேசி என்ன சொல்லியிருக்குன்னா, ajith வந்து ஒரு மாஸ் ஹீரோ, ajith க்கு வந்து நிறைய பெண் ரசிகர்கள் இருக்காங்க, ajith வந்து இந்த மாதிரி பட்ட படங்களை எல்லாம் தவிர்க்கணும், இந்த மாதிரிப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் தவிர்க்கணும். எப்படி? அதாவது goodbadugly டீசரில் அவர் ஒரு கெட்ட வார்த்தை ஒன்று பேசியிருப்பார், அதை வந்து மியூட் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக அது கெட்ட வார்த்தை தான். இதை ajith வந்து தவிர்க்கணும். ஏன்னா ajithோட படங்களை வந்து பெண்கள் பார்க்குறாங்க, பெண் குழந்தைகள் பார்க்குறாங்க. ஸோ ajith வந்து இந்த மாதிரி வார்த்தைகளை எல்லாம் தவிர்க்கணும், இந்த மாதிரி படம் பண்ணுறதையெல்லாம் ajith தவிர்க்கணும் அப்படிங்கிறார். ஏண்டா பண்ணாட பெண்களுக்காக ஒரு படம் எடுத்த, இப்போ விடாமுயற்சி படம் எதுக்காக எடுத்தது? பெண்களை மையப்படுத்தி பெண்களை வச்சு தான் ஒரு கதை எடுத்தது. பெண்களோட மைண்டு டிப்ரெஷன் ஆகி அவங்க என்ன என்ன எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறாங்க, எக்ஸ்ட்ரீமுக்கு போனாலும் ஒரு ஹீரோ தான் கட்டின மனைவியை கைவிடாமல் காப்பாற்றணும் அப்படிங்கிறத ஒரு எவ்வளோ கஷ்டத்துலேயும் காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் விடாமுயற்சி படத்தோட கதை. இந்த படத்துக்கு கழுவி ஊற்றுனீங்க, ஓகே, கழுவி ஊற்றியாச்சு. அப்போ ஆடியன்ஸை பல்ஸை பிடிச்சி ஆடியன்ஸுக்கு எந்த மாதிரி படம் வேணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு படம் எடுத்தாச்சுன்னாங்க ajith இதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறீங்க. மொத்தத்தில் நீங்கள் என்னதான் சொல்ல வரீங்கன்னு சத்தியமாக புரியலை. ஒரு ajith ரசிகனாகவும் புரியலை, ஒரு காமன் ஆடியன்ஸாக கூட நமக்கு புரிய மாட்டேங்குது இந்த பன்னாடை என்ன சொல்ல வருதுன்னு. ஒரு கையில் சோறு தின்னோம், மற்ற கையில் காலையில் போன வேஸ்ட்டை எடுத்து தின்னம் போல இருக்கு இந்த வலைப்பேச்சு பிஸ்மி. ஒரு சேனலில் உட்காந்து பேசும்போது அஜித்தை ajith வந்து அஜித்தோட இந்த படம் எல்லாம் இவரெல்லாம் இப்படியெல்லாம் நடிக்கக்கூடாது, இந்த மாதிரி படம் எல்லாம் சூஸ் பண்ணக்கூடாது, ரசிகர்களோட பல்ஸை புரிஞ்சுக்கணும், இல்லாட்டா திரையுலகில் நீடிக்க முடியாது அப்படின்னு பேசுறது. இன்னொரு சேனலில் உட்காந்துக்கிட்டு பாருங்க ajith வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, பெண்கள் பெண் குழந்தைகள் எல்லாம் பார்க்குற படம், இந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசுனா எப்படி, ajith இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறது. மொத்தத்தில் நீங்கள் என்னதான் சொல்ல வர்றீங்க? நீங்கள் ஆக மொத்தத்தில் விஜய்க்கு சொம்படிக்கிற டீம்னு சொல்லிட்டு இந்த தமிழ் திரையுலகில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். சரி, நீங்கள் சொம்பு அடிச்சுட்டு போங்க, அதுக்காக சொல்லிட்டு ஒரு ஹீரோ ஒரு படம் நடிக்கிறாரு, பெண்களை மையப்படுத்தி நடிச்சாச்சுன்னா இங்கே ஐயோ வேஸ்ட்டு, இதெல்லாம் உதவாது, இதெல்லாம் ஒதுக்கப்பட்ட கேஸ் அப்படிங்கிறீங்க. சரி ஓகே, இப்போ ஆடியன்ஸோட பல்ஸை பிடிச்சி ஆடியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கதை எடுத்து அந்த படத்தை நடித்து அந்த படத்தோட டீசர் தான் வந்துச்சு, ஜஸ்ட்டு டீசர் தான் வந்துச்சு. இனி படம் வந்தாச்சுன்னா இங்கே எப்படி அழ போறான்னு ஒன்றும் தெரியலை, அது வேற கதை. ஏப்ரல் பத்து இவனும் எல்லாம் இருப்பானுங்களா இருக்க மாட்டானுங்களே தெரியலை, அது இன்னும் அது அடுத்த அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். ஏன்னா இந்த வைத்தறிச்சல் பிடிச்ச நாய்ங்க சில சமயங்களில் ஏப்ரல் பத்துக்கு கோமாயி போனாலும் போயிடுவாங்க. ஆனால் ஒரு டீசரில் வர ஒரு ஒரு சின்ன வார்த்தையை வச்சு நீங்கள் இதை எப்படி நீங்கள் பேசலாங்கிறத நமக்கு புரியலை. நீங்கள் சொம்பு அடிங்க, ஏன்னா விஜய்க்கு காலை கூட போய் நக்குங்க, தங்க காயின் எல்லாம் தருவார். அதை விட்டுட்டு ஒருத்தர் நல்ல மாதிரி நடித்தா ஏன் இப்படி நடிக்கிறாருனோ, கொஞ்சம் ட்ரெண்டிங்காக வந்தாச்சுன்னா இங்கே எதுக்காக இந்த ட்ரெண்டிங் வர்றாருன்னு சொல்லிட்டு இப்படி மாற்றி மாற்றி நீங்கள் பேசுகிறது ஒரு கட்டத்தில் நமக்கே கடுப்பாயிருது. இந்த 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 இள உலையில என்னத்துக்கு நம்ம பார்க்கணும்னு கூட தோணுது. வலைப்பேச்சு பிஸ்மி தான் இதில் ரொம்ப மோசம். அனந்தனம் பேசுவார், ஆனால் அனந்தனோட பேச்சு வந்து எல்லா இடத்துலையும் இருக்காது. இப்போ ஒரு பத்து இடத்துல பேசுகிறாருன்னா ஏதாவது ஒரு இடத்துல தான் பேசுவார். ஆனால் இந்த பிஸ்மி மட்டும் பத்து இடத்துல பேசுனாங்க, பத்து இடத்துலையும் ajith ஐ பற்றி ஒரு வார்த்தையாவது பேசாமல் அவரால் போக முடியாது. கொஞ்ச நாள் நயன்தாராளுக்கு காலை பிடிச்சிட்டு திரிஞ்சானுங்க. அப்புறம் அங்கண்டி என்ன ஆச்சுன்னு தெரியாது, செட்டில்மெண்ட் என்ன வாங்கினாங்களா இல்லையான்னு உள்ளது நமக்கு தெரியல. இப்போ நயன்தாராவை ஓரம் கட்டிட்டாங்க. எல்லாருக்குமே தெரியும், நீங்கள் என்ன தான் பேசினாலும் ajith சைட்லேருந்து உங்களால் ஒரு இதை கூட பிடுங்க முடியாதுன்னு சொல்லிட்டு பேசி பேசி பார்க்குறாங்க, வழிக்கு வருவாங்க, ajith வழிக்கு வருவார்னு. ஒன்றா சிக்க மாட்டேங்குது. இப்போ ஒரு டீசருக்கே இவ்வளோ கதறல் கதறாங்கன்னா அடுத்தடுத்து வர நிகழ்வுகளுக்கு இவனை என்ன ஆவானு நினச்சாதான் பரிதாபமாக இருக்குது.